ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்லி கெட்டப்பில் வர சொன்ன இயக்குனர், ஆனால் ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு கிளாமர் காட்டிய நடிகை. கேரளத்தில் இருந்து வந்த நடிகை தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டார். இப்போ வந்து பெரிய நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடிக்கும் படங்கள் எல்லாமே ஹிட் ஆகுது. ஆனால் அவருடைய ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ் எல்லாம் படு ஃப்ளாப் ஆகுது. ஆரம்ப காலத்தில் ரொம்ப பிரபலமாக இல்லாத நடிகை ஒரு சில படங்களில் மட்டும் நடிச்சிருந்தார். அப்போ வந்து இயக்குனர் நடிகையை ஒரு படத்தில் கமிட் செஞ்சுருந்தார். அந்த படத்தில் குடும்ப பாங்கான கதாபாத்திரம் அப்படின்றதால ஹோம்லி லுக்கில் வர சொல்லியிருக்காரு டைரக்டர். படம் முழுக்க நடிகை அதே போல் தான் வந்து இருந்தார். ஒரு புடவை அப்படின்ற மாதிரி ஹோம்லி லுக்கில் தான் இருந்தார். ஆனால் திடீர்னு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கிளாமர் காட்டி படப்பிடிப்புக்கு வந்து திக்கு முக்கார செஞ்சுட்டார். ஸோ இதை பார்த்த டைரக்டர், என்னம்மா இப்படி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ நான் வந்து கிளாமர் காட்டி ரீச் ஆகலான்னு பார்த்தா நீங்கள் என்ன வந்து ஹோம்லி லுக்கில் காட்டுறீங்க, படத்தில் தான் என்னால் அப்படி வர முடியல, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்காச்சும் அப்படி வந்துக்கிறேனே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த நடிகை வேறு யாரும் கிடையாது, நம்ம nayanthara தான். ஸோ nayanthara ஒரு ஃபேஸ் கார்டு. ஸோ அவங்களுடைய கவர்ச்சி வந்து அது ஒரு வேறு லெவல்னு பார்த்தா அவங்களுடைய ஃபேஸ், அந்த ஜூம் பண்ணக்கூடிய அந்த வயகரா மாத்திர மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் கட்டே வந்து மக்களுக்கு, ரசிகர்களுக்கு ஒரு வேறு மாதிரியான போதை தரக்கூடிய ஒரு ஃபேஸ் கட். ஸோ அதை வச்சே நிறைய படங்களில் வந்து கவர்ச்சி காட்டியிருக்காரு. ஸோ வேறு எதுவுமே காட்ட வேணாம், ஹோம்லி லுக்கில் வந்து உங்களுடைய அந்த உங்களுக்கே உரித்தான அந்த ஃபேஸ் கார்டை வந்து நான் க்ளோஸ்அப்பில் வைக்கிறேன், நீங்கள் வந்து ஃபேஸ்லேயே வந்து கவர்ச்சி காட்டுங்க அப்படின்னு சொன்னால் போதும், இதெல்லாம் ஒரு மேட்ராடா அப்படின்னு சொல்கிற விதத்தில் nayanthara தன்னுடைய ஃபேஸை வச்சே வந்து கவர்ச்சி காட்டுவார். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி கவர்ச்சி காட்டியே வந்து எப்படியாச்சும் ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்த நடிகைகளில் nayanthara ஒன்று, அதை வந்து செஞ்சும் காட்டியிருக்காரு. ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி இருந்ததுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 படங்கள் கிட்டத்தட்ட 2012-13 வரைக்குமே வந்து தன்னுடைய கவர்ச்சியை வந்து கட்டவிழ்த்து விட்டு தமிழ் மலையாளம் சினிமாவை வந்து ரூல் பண்ணார் நடிகை nayanthara அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போவுமே வந்து 40 வயசான நடிகை nayanthara தன்னுடைய கவர்ச்சியை வந்து அரசல் புரசலாக வந்து காட்டிட்டு தான் இருக்கார். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபோட்டோவில் கூட பிதுங்கின முன்னழகு தெரியும், ஜாக்கெட் வழியாக பிதுங்கின முன்னழகு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போது இன்னொரு விஷயம் வந்து nayanthara பற்றி, 40 வயசில் அவங்களுடைய பிக்கினி ஃபோட்டோ லீக் ஆகிருக்கு. ஸோ தன்னுடைய ஹஸ்பண்ட் கூடயோ இல்லைனா யார் கூடயோ அப்படின்றது நமக்கு தெரியல, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ ஆனால் வந்து nayanthara பிக்கினி போட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதுக்காக போயிட்டுருக்கும்போது அந்த ஃபோட்டோவை யாரோ கிளிக் பண்ணி லீக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கருப்பு கலர் ஒரு ஃபுல் சிங்கிள் பீஸ் போட்டிருக்காரு. 2 பீஸ் போட்டு தான் நல்லாயிருக்கும், இந்த பில்லா படத்தில் வர மாதிரி 2 பீஸ் போட்டு தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஃபோட்டோவில், ஸோ சிங்கிள் பீஸில் தன்னுடைய தொடை அழகை சூப்பராக கணக்கச்சிதமாக தெரியக்கூடிய வகையில் இந்த ஸ்விம் சூட்டை வந்து போட்டு வந்திருக்கிறாரு. இது வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக வைரலாக போயிட்டுருக்கு. இந்த அளவுக்கு nayanthara வந்து படத்தில் காட்டினா இவங்க இன்னுமே வந்து இன்னும் ஒரு 4-5 வருஷம் நீங்கள் தான் வந்து லீட் ஆக்ட்ரஸ், த்ரிஷாவெல்லாம் ஓரம் கட்டிடுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நடிகை nayantharaவுடைய இந்த பிக்னி லீக் வீடியோ பற்றி உங்களுடைய தாட்ஸ் என்னன்றதை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க email ID டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் உங்களுடைய டீட்டெயில்ஸை இமெயில் பண்ணுங்கள். நம்ம பேசலாம்.